Mayiladuthurai அருகே பொய்கைக்குடி கிராமத்தில் தரமற்ற முறையில் அரசு சார்பில் கட்டப்பட்டு வரும் முழுமை பெறாத வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து ஐந்து வயது சிறுமி நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார். சிறுமிக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறவினர்கள் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த காலி ஊராட்சிக்குட்பட்ட பொய்கைக்குடி கிராமத்தில் காமராஜ் சரண்யா தம்பதியினர் காமராஜ் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலையில் காமராஜ் தந்தை பாலையா பெயரில் ஆகாஷ் யோஜனா பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் கொற்கையைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார் என்பவரால் ஓராண்டாக வீடு கட்டப்பட்டு முழுமை பெறாமல் உள்ளது. இந்த வீட்டில் காமராஜின் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மகள் சகானாஸ்ரீ விளையாடிக் கொண்டிருந்த போது வீட்டின் உள்புறம் சுவர் இடிந்து விபத்திற்குள்ளானதில் அதில் சிக்கிய சிறுமி பலத்த காயமடைந்து காலி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்ற போது அங்கு மருத்துவர்கள் மற்றும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பின் உடல் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். உறவினர்கள் பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்காமல் போராட்டம் நடத்திய நிலையில் சிறுமியின் தந்தை வெளிநாட்டிலிருந்து வருவதற்கு முன்பே பெற்றோர்களின் அனுமதி இல்லாமல் பிரேத பரிசோதனை செய்துவிட்டதாக குற்றம் சாட்டி பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட செயலாளர் குட்டிகோபி தலைமையில் தரமற்ற முறையில் வீடு கட்டிய ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் மகளை பறிகொடுத்த குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மருத்துவமனைக்கு வந்த மயிலாடுதுறை எம் எல் ஏ ராஜ்குமார் சிறுமியை பறிகொடுத்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து வெளிநாட்டிலிருந்து சிறுமியின் தந்தை காமராஜ் வந்த நிலையில் வட்டாட்சியர் சுகுமாரன், மணல்மேடு மற்றும் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர்கள் பாலசுப்பிரமணியன், சிவக்குமார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு வேலை வழங்க வேண்டும், பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், புதிதாக வீடு கட்டித்தர வேண்டும், மேற்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் ஒப்பந்ததாரர்கள் மற்றும் வீடு கட்டுவதை கண்காணிக்க தவறிய அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.